ஏற்கனவே நாம் போட்டிருந்த அவரு வீடியோவில் நிறைய பேர் அவரு விதை வேணும் செடி வேணும்னு சொல்லி கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க. அப்போ என்கிட்ட ஸ்டாக் இல்லை, செடிகளும் இல்லை, விதைகளும் இல்லை. விதைகளும் பார்த்திங்கன்னா எல்லாம் பழசாயிடுச்சு. அது முளைப்பு திறன் இருக்குமா என்னன்னு தெரியல. அதனாலேயே நிறைய பேர் கமெண்ட்டுக்கு நான் ரிப்ளை பண்ணாமையே இருந்தேன். இந்த தடவை நான் ஊருக்கு போகும்போது பார்த்திங்கன்னா விதைகளும் சரி இலைகளும் சரி நிறைய சேகரித்து எடுத்து வச்சுருக்கேன். விதைகள் வேணுங்கிறவங்களும் வாங்கிக்கலாம், இல்லை காய் வேணுங்கிறவங்களும் வாங்கிக்கலாம், இல்லை அவரி பொடி வேணுங்கிறவங்கனாலும் வாங்கிக்கலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வேணுங்கிறவங்க கண்டிப்பாக வாங்கிக்கலாம். அவரி செடி பார்த்திங்கன்னா கரிசல் மண் இருக்கிற பக்கம் தான் அதிகமாக நல்லா வளருது. அதனால் நம்மளுக்கு வீட்டில் வைக்கும்போது கொஞ்சம் சிரமம் தான் வர்றதுக்கு. அதனால் மண் இறுக்கமாக இல்லாமல் 2 பங்கு மண், 1 பங்கு கோகோபிட்டு, 1 பங்கு குப்பை இல்லைன்னா மண்புழு உரம் போட்டு மேலோட்டமாக விதை விதைச்சிருங்க. தினமும் கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டுட்டு வாங்க, ஊற்றாமல் தெளித்து விட்டுட்டு வாங்க. ஒரு வாரம் ஆகும் வர்றதுக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் சின்ன தளிர் வந்துச்சுன்னா அது 15 நாள் ஆகுங்க, அவ்வளோ சீக்கிரம் பெருசாகாது. அவரி விதை எப்படி விதைக்கணும் அப்படிங்கிறது சீக்கிரமாக இன்னொரு வீடியோவிலையும் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி.